என்றென்றும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாத ஒரு நாளாகும் அவ்வளவு சிறப்பு இந்த நாளுக்கு ஏன் வந்தது அவ்வளவு சிறப்பிக்கிற அளவுக்கு இந்த நாளின் நிகழ்ந்த நிகழ்ச்சி எத்தகைய உள்ளடக்கத்தை கொண்டிருக்கிறது என்பதை கவனப்படுத்த வேண்டிய அவசியம் இன்றைக்கு இருக்கிறது நாட்டில் பல கட்சிகள் இருக்கின்றன பல கொடிகள் பறக்கின்றன ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியின் அறிவாள் சுற்றியில் கொடி உணர்த்துகிற பாடம் என்ன என்பதை மக்கள் உணர்கிற போதுதான் நிகழ்ச்சியின் உள்ளடக்கத்தை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் ஒரு ரஷ்ய நாட்டில் ரஷ்யர்களால் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அந்த புரட்சியால் தோற்றுவிக்கப்பட்ட அரசு நிலைகுலைந்து போனதற்கு பின்னர் அந்த அரசின் ஆழமான செல்வாக்கால் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்த பதினான்கு சோசியலிஸ்ட் நாடுகளும் நிலைகுலைந்து போனதற்கு பின்னரும் இந்த புரட்சி உலகெங்கும் கொண்டாடப்படுவதற்கு என்ன காரணம் பிரபல இயக்கங்களை நல்ல கம்யூனிஸ்ட் கட்சி பிரபல இயக்கங்களை போன்ற ஒரு கொடி அல்ல கம்யூனிஸ்டுகளின் கொடி நீண்ட பல நூற்றாண்டு கால வரலாற்றில் தியாகங்களில் அந்த மகத்தான பாரம்பரியத்தை பட்டொழி வீசி பறக்கிற கொடி உலகிற்கு உணர்த்துகிறது சோவியத் யூனியன் வீழ்த்தப்பட்டிருக்கலாம் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளின் சோசியலிசம் உலகம் பின்னடைவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் இந்த லட்சியம் என்பது வெள்ளுகிற லட்சியம் மனித இன வரலாற்றின் விதி இதுதான் கம்யூனிசத்தை தோற்கடிக்க எவராலும் இயலாது ஏனென்றால் கம்யூனிசம் என்பது இயல்பான ஒரு வளர்ச்சி போக்கின் விளைவு மனிதகுல வளர்ச்சி போக்கு எங்கே போய் முடியும் என்பதை

எனவே பிரபல கட்சிகளோடு பத்தோடு பதினொன்று அல்ல இது நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் இடமில்லாமல் இருக்கலாம் அதற்கான காரண காரியங்கள் குறித்து நான் விரித்துரைக்க விரும்பவில்லை சாதிகளும் மதமும் இனமும் இன்னவர மொழியும் வேற்றுமைகளை விதைக்கின்றன ஏன் உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் உங்கள் கை விலங்குகள் முறியும் உங்களை அச்சுறுத்துகிற வறுமை ஒழியும் அடிமை தலை முழுவதும் நொறுங்க வேண்டுமானால் சமுதாய மாற்றம் நிகழ வேண்டும் பிரபல கட்சிகளை போல் இன்றைய சமூகத்திற்குள் சீர்திருத்த விரும்பவில்லை இந்த சமூகம் தனிவுடைமை சமூகம் இந்த சமூகம் உழைப்பை கொழுக்கின்ற சமூகம் எனவே இந்த சமூகம் வீழ்த்தப்பட வேண்டிய வியாதி பெருவியாதி இவற்றை வீழ்த்துவதுதான் நிகழ்கால கடமை இவற்றை வீழ்த்துவதை மையமாக கொண்டதுதான் சமூக மாற்ற புரட்சியை மையமாக கொண்ட பிரபல கட்சிகளில் இருந்து வேறுபட்டு காட்டுகிற ஒன்றே ஒன்று சமுதாயத்தை மாற்ற போராடுகிற கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி சமூகத்துக்குள் இருக்கிற சீர்திருத்தத்திற்காக போராடவில்லை கருவிலே உருக்கொள்ளுகிற சிசு குழந்தையாக வளர்ந்து வளர்ந்து வாழ்ந்து வயோதிகம் வயோதிகை முப்படைந்து மரணமடைகிற வரை அந்த மனிதனின் தேவைகள் எதுவோ அந்த தேவைகளை காலகட்டங்களில் நிறைவேற்றுவதற்கு ஒரு சமூகம் வேண்டும் அதை நிறைவேற்றுகிற சமூகம் தான் சோசியலிச சமூகம் கருவறையில் வளருகிற சிசு ஊட்டச்சத்தின்றி பிறந்துவிடக் கூடாது அது ஊட்டச்சத்தோடு சக்தி உள்ள குழந்தையாக பிறக்க வேண்டுமானால் அவருக்கு ஊட்டச்சத்து வேண்டும் இன்றைய நிலையில் உலகில் மிக அதிக அளவில் ஊட்டச்சச்சின்றி பிறக்கிற குழந்தைகள் கொண்ட நாடு இந்தியா ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளில் பலர் ஊட்டச்சச்சின்றி இருக்கிறார்கள் இதற்கு யார் காரணம் இந்த சமூகம் காரணம் இந்த சமூகம் கருவில் உருக்கொண்ட குழந்தை வளருவதற்கு உணவளிக்க தவறிவிட்டது அவளுக்கு அவளுக்கு கொடுத்தால் தானே தாய்க்கு தந்தால் தானே குழந்தை வளரும் தாயும் பட்டினி குழந்தையும் பட்டினி இது ஒரு குற்ற சமுதாயம் அல்லவா இந்த குற்றமே இன்றைக்கு தர்மமா அதுவே சட்டமா அதுவே வாழ்க்கை முறையா அதை தகர்த்தெறிய வேண்டும் என்பதற்கு தான் இந்த கட்சி பிறந்தது இந்த செங்கொடி பிறந்தது கம்யூனிஸ்ட் இயக்கம் பிறந்தது வரலாற்றை படைத்திருக்கிறது நான் ஒன்றை சொல்லி விரும்புகிறேன் இந்தியாவில் இந்த புரட்சி நடந்தது பிரமாண்டமான நாட்டில் புகழ்மிக்க தலைவர்கள் பலர் இருந்தால் இந்த ரஷ்ய புரட்சியை யாரும் பார்க்கவில்லை ஊருவி காண விரும்பியதில்லை அவற்றை ஊடுருவி கண்டு இந்தியாவுக்கு உணர்த்தியவன் மகாத் பாரதி அவன் தான் சொன்னான் வயதில் அந்த இருபத்தி மூன்றாவது வயதிலேயே ரஷ்யாவில் என்ன நடக்கிறது என்பதை எவ்வாறு கண்டுபிடித்தேன் என்பதை அவன் சொல்லுகிறான் செய்தி செய்திதான் பிரிட்டனில் இருந்து உலகில் செய்திகளை வழங்கிக் கொண்டிருந்தது அந்த நிறுவனம் பொய்யான செய்திகளை வழங்கிக் கொண்டிருந்த காலம் அந்த பொய்யை தாய்கோழி குப்பைமேட்டில் பறித்து மணிகளை பொறுக்கி குஞ்சுக்கு கொடுத்தும் அல்லவா அதுபோல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் செய்தி நிறுவனங்களில் இருந்து பறித்து அதிலிருந்து உண்மைகளை கண்டறிந்து இந்தியாவுக்கு உணர்த்தினார் அதுதான் முறை என்பதை எழுதினால் இந்தியாவில் இருக்கிற சில பத்திராதிபர்கள் பத்திரிகையாளரின் பெயர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அது பெயர் அல்ல ஒரு கட்சியின் பெயர் அந்த ரஷ்ய மொழிக்கு என்ன பொருள் சமத்துவம் என்று சொல்லலாம் என்று பல கருத்துக்களை சொல்லி சமத்துவ கட்சி என்று சொல்லலாம் என்று முடிக்கிறான் முடித்து விட்டு சொல்லுகிறான் அந்த கட்சி என்ன சொல்லுகிறது என்றால் இந்த உலகம் முழுவதும் இருக்கிற விளை நிலம் முழுவதும் மனிதகுலம் படைத்திருக்கிற செல்வம் முழுவதும் எல்லோருக்கும் சொந்தமாக வேண்டும் என்று சொல்லுகிறது இது ஒரு உத்தமமான கோஷம் இந்த உத்தமமான கோஷம் உலகம் முழுவதும் மனித உலகம் நாகரிக உலகில் வைக்கும் என்று ஊடுருவி கண்டு இருபத்தி மூன்று வயதில் எந்த பெருந்தலைவர்களும் காணாத ஒன்றை ஊடுருவி கண்டு உணர்த்தி இருக்கிறார் என்பதை பாருங்கள் அது மட்டுமல்ல உணர்த்தியதோடு பனிரெண்டு வாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு வாக்கில் பாரதி சொன்னான் சபதத்தில் சொன்னான் அரசாங்கம் என்றால் என்ன எது அரசு தேசத்தையே தர்மன் சூதாட்ட களத்தில் உருட்டி வைத்த போது கவிஞனால் சகிக்க முடியவில்லை இவன் தேசபக்தன் அல்லவா உள்ளே இறங்கி சொல்லுகிறான் தர்மம் செய்ததை தர்ம செய்ததை கண்டனம் செய்து தர்ம துருதி கொன்றிடாமே ஓரஞ்செய்திடாமே பிறரை துயரில் வாழ்த்திடாமே ஊரை ஆளும் உரமை உலகில் ஓர் புறத்தும் இல்லை என்றார் இரண்டாயிரத்தி பனிரெண்டு வாக்கில் உலகில் எங்குமே மக்களை ஏக்காமல் ஓரவஞ்சனை செய்யாமல் தீங்கி விளைவிக்காமல் ஆளுகர் ஆட்சி எங்குமே இல்லை என்று இந்தியா உட்பட சொன்ன பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் புரட்சி வெடித்தது தொடர்களே நவம்பர் புரட்சி வெடிப்பதற்கு முன்னர் ஒரு புரட்சி அதுதான் புரட்சி அந்த பிப்ரவரி புரட்சியை பற்றியும் பாரதி எழுதுகிறான் அந்த பிப்ரவரி புரட்சியை கெரன்ஸ்டி எப்படி அரண்மனையை விட்டு தப்பி ஓடினான் என்பதும் அந்த கெரன்ஸ்டி எப்படி ஆட்சிக்கு வந்தான் என்பதெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறான் வைத்து விட்டு சொல்லுகிறான் லெனின் தலைமையில் நடந்த இந்த நவம்பர் புரட்சி குறித்து அவன் பாடிய வரிகள் தான் தமிழ் இலக்கிய வரலாற்றில் எது மக்களாட்சி என்பதை நிரூபி நிறுத்திவிட்டு கடையை குடிமக்கள் சொன்னபடி குடிவாழ்வு குடிமை நீதி கடியொன்றில் எழுந்ததுவார் குடியரசு என்று உலகரையே சொல்லிவிட்டார் எது குடியரசு எது மக்களாட்சி என்பதை இலக்கியத்தில் பதித்து விட்டு சென்றவன் பாரதி எனவி பாரதி காட்டிய வழி எது அதுதான் ஒன்றில் மட்டும் அவன் வேறுபட்டு நின்றான் பலாத்காரம் இல்லாமல் இந்த புரட்சி நடக்க வேண்டும் என்று விரும்பினான் பலாத்காரம் வேண்டாம் என்று விரும்பினான் அதே பாரதி சோவியத் யூனியன் வீழ்த்து விட்டது அது பற்றியும் குறிப்பிடுகிறான் இங்கே கூட்டாட்சி முறையை கொண்ட குடிமக்கள் ஆட்சி ரஷ்யாவில் நீண்ட காலம் நீடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று எழுதுகிறான் ஏன் வாய்ப்பில்லை என்று எழுதினான் தற்போது ஐரோப்பிய வல்லரசுகள் பலத்தை இழந்து விட்டன முதல் உலக என்ற ஆயுத பலம் இல்லை பணபலம் இல்லை மக்கள் பலம் இல்லை எனவே அவர்களால் தீங்கி விளைவிக்க முடியாது இந்த ரஷ்ய புரட்சிக்கு ஆனால் எதிர்காலத்தில் அவர்கள் சக்தியை பெற்று பலமடைந்து வருகிற போது இந்த ஆட்சியை நீடிக்க விடமாட்டார்கள் அழிப்பதற்கு பாய்வார்கள் என்று குறிப்பிட்டார் அதோடு இவர்கள் வெளியிலே அதை வீழ்த்த பாய்கிற போது உள்நாட்டில் உடைமைகளை இழந்த நிலபரப்புகளும் முதலாளிகளும் அந்த ஆட்சிக்கு எதிராக கலகம் செய்வார்கள் இந்த இரண்டும் நடக்கும் என்று எச்சரித்தவன் பாரதி அதுதான் சோவியத் ஐரோப்பிய நாடுகள் இளம் சோவியத் யூனியனை முற்றுகையிட்டு கொல்ல முயன்ற போது உள்ளுக்குள் வெண்புரட்சி நடந்தது எதிர்ப்புரட்சி நடந்தது அவற்றை மீறி நின்றது இந்த ஆட்சி இந்த இளம் அரசு அந்த ஆட்சியை கொல்லுவதற்குரிய முயற்சி காலங்காலமாய் தொடர்ந்தது ஏகாதிபத்திய சதி திட்டத்தாலும் வாழ்க்கை முறையை பல நூற்றாண்டு காலம் தனி உடைமை இருந்த ஒரு அமைப்பில் ஒரு பொது உடைமை முறையை பொருத்துவதில் மனித முயற்சி பின்னடைவு எழுதியது அதனாலும் இது தோற்றது எதிரே கம்யூனிஸ்டிகள் உலக புரட்சியாளர்கள் பாடம் கற்றுக் கொண்டோ கற்றுக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்காலத்தில் வென்று உலகில் இலக்கியங்களிலும் இதிகாசங்களிலும் கூட கண்டிராத மனித வாழ்க்கை முறையை படைக்கின்ற அந்த மகத்தான புரட்சிக்கு பெயர்தான் சோசியலிச புரட்சி அந்த புரட்சி கம்யூனிசத்தின் வளர்ந்து கம்யூனிசமாக மலரும் என்பதை அறிவியல் பூர்வமாக நிறுவி இங்கு நிகழ்காலத்திலும் உலகெங்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்ளுவதே தலையாய பணி இந்த சோசியலிச புரட்சியை வெற்றி பெற நமக்கு முகம் தெரியாது பெயர் தெரியாது லட்சோப லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் மடிந்தார்கள் தோழர்கள் மடிந்தார்கள் அவ்வளவு பேருக்கும் நாம் நம்முடைய முஸ்தியை மடக்கி அவர்களுக்கு அனைவருக்கும் லால்சலாம் சொல்லி நவம்பர் புரட்சி வெல்லும் இது வரலாற்றின் விதி நன்றி வணக்கம்